ஒரு கப் கோதுமை மாவு இருந்தால் போதும். இந்த ஸ்நாக்ஸ் வந்து ஈஸியாக டக்குன்னு பண்ணிடலாம். இந்த தீபாவளிக்கு வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்நாக்ஸ் வந்து எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பவுலில் போடுறேன். இது கூட வறுத்து அரைச்ச ஜீரக பொடி வந்து அரை ஸ்பூன் போடுறேன். ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, உப்பு சேர்க்குறேன். காஞ்ச வெந்தயக்கீரை வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை வந்து கையால் நல்லா அப்படியே அழுத்தி தேய்ச்சிட்டு போடணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை வந்து நல்லா சூடாக்கி வச்சுருக்கேன். அந்த சூடு எண்ணெயை வந்து அதில் ஊற்றணும். ஊற்றிட்டு மாவை வந்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுக்கணும். மாவு வந்து பிசைஞ்சிட்டு உங்களுக்கு நான் எப்படி இருக்கணும்னு காட்டுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு வந்து நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிடுங்க. ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே வந்து கோதுமை மாவு போடுறேன். ஒரு பெரிய சைஸ் பால் எடுத்துட்டு அதை வந்து சப்பாத்தி மாதிரி திரட்டணும். ரொம்ப தடியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஒல்லியாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் சைஸில் வந்து திரட்டி எடுக்கணும். நான் உங்களுக்கு திரட்டிட்டு எப்படி இருக்கும்னு காட்டுறேன். இந்த மாதிரி திக்னஸில் திரட்டி எடுத்துக்கோங்க. சப்பாத்தி வந்து திரட்டி முடித்த உடனே ஒரு ஃபோர்க் வச்சு அதில் வந்து நல்லா குத்தி விட்ருங்க. அப்போ தான் அது வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். இல்லைன்னா பூரி மாதிரி உப்பி வரும், கிறிஸ்பியாக இருக்காது. ஒரு பாட்டில் மூடி அல்லது டம்ளர், ஒரு பவுல் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அதை வச்சு நல்லா ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிடணும். இப்போ இந்த ரவுண்டெல்லாம் ரெடி ஆயிட்டு. இதே மாதிரி எல்லா மாவையும் திரட்டி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடணும். அப்போ தான் எண்ணெயை வந்து அடுப்பில் வச்சுட்டு பொரித்து எடுக்கும்போது வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து எல்லா மாவையும் சப்பாத்தியாக திரட்டி ரவுண்டாக கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாகிறதுக்காக வச்சுக்கிடணும். மீடியம் சூட்டில் இருக்கும்போதே பொரித்து எடுக்க ஆரம்பிச்சிடணும். எண்ணெயில் வந்து ஒவ்வொன்றா போடணும். அது வெந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அதே மேலே அழகாக எழும்பி வந்துடும். கலர் வந்து சேஞ்ச் ஆனோடனே அதை வந்து திருப்பி விட்டுறணும். இப்போ வந்து கலர் நல்லா மாறிட்டு அதை வந்து நம்ம திருப்பி விட்டுறலாம். ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வர வேக வச்சு எடுங்க. இப்போ நம்மளோட தட்டை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா தட்டையும் போட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளோட கோதுமை மாவு தட்டை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துருக்கறதுனால சாப்பிடும்போது அந்த கீரை வாசத்தோடி டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.